இன்னைக்கு இந்த வீடியோவில் அதிரடியான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிடத்தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத வீடியோவில் இன்ட்ரோவில் சொல்கிற முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது மிக எச்சரிக்கை மாதம் என்று சொல்லலாம் இந்த மாதம் ஏன் எச்சரிக்கையான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா இந்த மாதத்தில் நிறைய எச்சரிக்கையான சம்பவங்கள் நடக்கும் அதனால் இது எச்சரிக்கை மாதம் என்று சொல்லப்படுது இந்த மாதம் பிறந்த முதல் வாரத்திலேயே மிக முக்கியமான சம்பவம் நடந்தது அது செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடந்தது அந்த சந்திர கிரகணம் நடந்த சூத காலமே முடியாத காலத்தில் அடுத்த ஒரு கிரகணம் நடக்க இருக்குது அது என்னைக்குன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அடுத்த கிரகணமானது நடக்க போகுது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸோ இந்த நாள் அன்றைக்கி இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது போகுது செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நடந்து சூத காலமே இன்னும் முடியாத டைமில் இப்போ அடுத்த சூரிய கிரகணமானது நடக்க இருக்குது இந்த சூரிய கிரகணம் மகாலயபட்சம் அமாவாசையில் நடக்க போகுது இந்த சூரிய கிரகணம் ஒரு வலுவான சூரிய கிரகணம் என்று கூறப்படுது இந்த சூரிய கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தம் அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சூரிய கிரகண பிரகணனை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன் அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ஏற்ப சூரிய கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க அதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம் நடைபெறுறதுனால இந்த சூரிய கிரகணத்துடைய விளைவுகளும் இந்த கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற ஆன்மீக விஷயங்களும் ஷேர் பண்ணுறேன் முதல்ல சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறது இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது ஏன்னா இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் கரெக்டாக செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபதாம் ஸ்டார்ட் ஆகுது நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அதனால் இந்தியாவில் தெரியாது என்பது கூறப்படுது இந்த ஆண்டில் முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ந்தது அதே நாளில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி அடைந்தார் இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது இருப்பினும் முதல் சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியல இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் கூடிய விரைவில் நிகழ இருக்குது இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது இதுவும் மகாலயபட்ச அமாவாசையில் வர்றதுனால இந்த சூரிய கிரகணமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்திய நேரப்படி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்கும் நீடிக்குது இரவில் இந்தியாவில் சூரிய கிரகணம் ஏற்படுவதனால இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது கிரகணம் நடக்கிறது தெரியாதாக இருந்தாலும் மற்ற நாடுகளில் இரண்டாவது சூரிய கிரகணம் தெரியும் அமெரிக்கா ஆஸ்திரேலியா நியூசிலாந்து மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் இந்த பகுதிகளில் கிரகணத்தை வந்து பார்க்க முடியும் அதே போல சூரிய கிரகணத்தன்னைக்கு என்ன வானத்தில் நிகழும்னா ஒரு மறைக்கக்கூடிய இருள் சூழ்ந்த நிலையானது ஏற்படும் அதாவது கிரகண நேரத்தில் வான இருள் சூழ்ந்து காணப்படும் அதுவும் சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படும் இதுதான் சூரிய கிரகணம் என அழைக்கப்படுது கோள்கள்லாம் சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி இருக்குல்ல அது பூமியின் மீது படாதவாறு நிலவில் வந்து நிலாவை வந்து மறைந்து கொள்ளும் இதனால் சூரிய கதிர்கள் கொஞ்ச நேரம் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும் இந்த ஒரு எச்சரிக்கையான சம்பவம் தான் நடப்பதாக சூரிய கிரகணத்தில் கூறப்படுது இந்த கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாதவையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும் அதனால் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை என்னங்கிறத சொல்கிற முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடணும் ஏன்னா கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும் கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம் ரெண்டாவது செய்ய வேண்டியது கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டை அதிக நேரம் செலவிடணும் ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கும் அப்புறம் மூணாவது செய்ய வேண்டியது வீட்டு பூஜரக் கதவை மூடி வைக்கணும் ஏன்னா கோவில்கள் கதவுகளே மூடப்பட்டிருக்கும் அதனால் வீட்டுடைய பூஜை கதவையும் மூடி இருக்கணும் இது மூணு செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவையும் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கோ எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது இரண்டாவது கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் மூணாவது சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறதோ காய்கறி நறுக்கிறதோ உரித்தொருகிறதோ போன்ற வேலை செய்யவோ உணவு உண்ணவோ கூடாது அப்புறம் நாலாவது கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அவற்றை கையில் எடுக்கவும் கூடாது மீறி எடுத்திங்கன்னா அது ஆபத்து ஐந்தாவது கிரகணத்தின் போது ஊசியால் நூட்கோற்கிறது தயில் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது அதை செய்தாலும் ஆபத்து ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் ஸோ செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன் சொன்னதை தெரிஞ்சுருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்ன பார்க்கலாம் வாங்க மகர ராசி உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்களை பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து நிதானமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம் ஆத்ம காரகனான சூரியன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த நாட்களில் ஏற்பட்ட நெருக்கடிகள் கிரகணத்திற்கு பிறகு குறையும் இனம் புரியாத பயம் இருக்கும் அச்ச உணர்வோடு செயல்படணும் அதனால் நன்மை உண்டாகும் அதிர்ஷ்ட காரகன் சுக்கரன் அஷ்டமஸ்தான் சஞ்சரிப்பதால் அவதூறு செய்தவர்கள் விலகி செல்வாங்க குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்று செயல்படணும் அப்புறம் பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரன் வருமானத்தை அதிகரிப்பார் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுத்துவார் செல்வம் செல்வாக்க அந்தஸ்துக்கு வழியே உண்டாக்குவார் எதிர்பார்த்த பணம் சரியான நேரத்தில் வரும் உதவி கேட்டு வருபவர்களுக்கும் உறவினர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு நிலை உயரும் லாபதிபதி செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு பக்கம் வரவு இருக்கோ மறுபக்கம் அதற்கேற்ப செலவு ஏற்பட்டு கொண்டே இருக்கோ சிலருக்கு புதிய சொத்து சேரும் வாங்க நினைத்த எடுத்த வாங்குவீங்க தொழிலை விரிவு செய்வீங்க வியாபாரத்தில் லாபம் காண்பீங்க அரசு பணியாளர் முடிந்தவரை நிதானமாக செயல்படுவது நல்லது சிறு வியாபாரிகள் புதிய முயற்சிகளை இந்த டைம் மேற்கொள்ள வேண்டும் வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தணும் உடல்நிலையில் கவனம் இருக்கணும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு நெக்ஸ்ட்டு திருவோணமில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு வாழ்க்கை பயணத்தில் நிலையான இடத்தை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு கிரகணத்திற்கு பிறகு நன்மைகள் ஏற்படும் தன குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் சனி வக்ரம் அடைந்த நிலையில் அங்கு ராகு சஞ்சரிக்கிறார் ஸோ குரு பார்வை கிடைக்குது இதனால் குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கோ எதிர்பார்த்த பணம் வரும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் தொழில் லாபம் கிடைக்கும் புதிய முயற்சி வெற்றியாகும் விரயம் கட்டுப்படும் குரு அதிசாரமாக கடகத்தில் சஞ்சரிப்பதால் கிரகணத்திலிருந்து உங்கள் நிலையில் மாற்றம் ஏற்படும் குரு பார்வை ராசிக்கு கிடைப்பதால் நெருக்கடி சற்று விலக ஆரம்பிப்போ அந்தஸ்து உயரோ எதிர்பார்த்த பணவரோ அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கோ சுய தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும் ராகுவிற்கு குரு பார்வை விலகிறதால் குடும்பத்தில் பிரச்சனை வரலாம் பண விவகாரத்தில் கவனக்குறைவு ஏற்படும் நிதானம் இல்லாமல் பேசுவதால் சங்கடம் ஏற்படும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் உடல்நிலையில் நெருக்கடி ஏற்படும் முடிந்தளவு இந்த டைம் நிதானமாக செயல்படுவது நல்லது எந்த ஒன்றிலும் வேகமான செயல்பாடு இந்த டைம் வேண்டாம் கிரகண நேரத்தில் வேலையிலையும் கூடுதல் கவனம் தேவை என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு அப்புறம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேற்றம் அடையக்கூடிய உங்களுக்கு கிரகணத்திலிருந்து முன்னேற்றங்கள் உண்டாகும் தெகிரி வீரியக்காரகன் செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் அங்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் அடையோ புதிய முயற்சி வெற்றி தரோ வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் அரசு பணியாளர்களுக்கு இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும் குறிப்பாக காவல்துறையினருக்கு நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும் சொந்த இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகோ சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் ஆசையை பார்ப்பதால் எதையும் எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய சக்தி கிரகணத்திலிருந்து உண்டாகோ திருமண வயதுனருக்கு வரண் வரும் செல்வாக்கு உயரோ வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும் பணவரவு அதிகரிக்கும் ரெண்டாவது இடத்துல செஞ்சிருக்கக்கூடிய ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் செஞ்சிருக்கக்கூடிய கெதுவும் குடும்பத்தில் குழப்பம் உடல் பாதிப்பை எதிர்பாராத தடைகளை ஏற்படுத்துவார் ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக இருப்பது நல்லது ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை தெளிவா இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க நீங்க இதை பார்த்து பயன் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆம்படிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆமியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன் ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி